Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ரெட் சிந்தி மாதிரிங்க செவலையில் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. மூன்றாம் ஈத்துங்க. இப்போ தாங்க ஆறு பல்லு முடிஞ்சு கடப்புல முளைப்பாக இருக்குங்க. பொதுவாக மாடுங்க கணக்கு இருக்குது. மாட்டிற்கு சுழி சுத்தங்க. நடுமுதுகில் ஒரே சுழி, நெத்தியில் ஒரே சுழி தாங்க. மாட்டோட உடல் அமைப்பாருங்க. நல்லா தீனி தீனிக்கு எல்லா கிளைமேட்டுக்கும் ஏற்ற மாடுங்க. எல்லா தீனிக்கும் போட்டுக்கலாம். அதே போல் எல்லா கிளைமேட்டுக்குங்க, வெயிலுக்கு மழைக்கு எல்லாம் தாங்கக்கூடிய மாடு தாங்க. மாடு நல்லா மடி அமைப்பு எடுத்துருச்சுங்க. இன்னும் ஒரு ஓரிரு நாட்களில் கன்றுன்றங்க. இரண்டாம் ஈத்திலே பார்த்தீங்கன்னாங்க பதினஞ்சு லிட்டர் கறந்துருக்குங்க. அதே பதினஞ்சு லிட்டர் இந்த இதுக்கு நம்ம கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. ஒரு லிட்டர் முன்ன பின்ன கண்டிப்பாக கேரண்டியோடு இருக்குங்க. நாலு காம்பு கேரண்டி இருக்குங்க, நாத்தலை கேரண்டி இருக்குது, முட்டினம் உதச்ச கேரண்டி இருக்குங்க, தீனி தீனி கேரண்டி இருக்குது. குணமனம் அருமையான குணமனங்க. சின்ன குழந்தைங்க கூட பிடிச்சிக்கலாங்க. மிஷின் கறவைக்கு ஆகும், அதே போல் கை கறவைக்கு ஆகுங்க. கலர் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட்டில் இருக்குங்க. நல்லா ரெட்டில் இருக்குது. வால் வெள்ளை கொஞ்சம் அடிவேர் வெள்ளையாக இருக்குங்க. ஃபேட்டே சனப்பு நல்லா அதிகமாக வருங்க. அந்த கண்டனில் வர மாதிரி தாங்க இருக்குது. மாடு நல்லா குணமனத்தில் அருமையான குணமானம், நல்லா வளர்ப்பு இருந்திருக்குங்க. முதுகில் பாருங்கள் ஒரே சுழிங்க, நெத்தியில் ஒரே சுழிங்க. அந்த சுழியும் பாருங்கள் காமிச்சிருக்கோம். மாடு நான் நடந்து பாருங்கள், அதுவும் பாருங்கள் தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்குமே அதையும் காமிச்சிருக்கோம். எல்லாத்துக்கும் ஃபுல் கேரண்டியோடு கொடுக்குறோம் நண்பர்களே. மடி செட்டு பாருங்கள், அருமையான மடி செட்டாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் லூஸ் இருக்குங்க. காம்போலாம் மிஷின் கறவைக்கு ஆகும், அதே போல் கை கறவைக்கு ஆகும். அதே அருமையான காம்போல தாங்க இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாக்கிப்பட்டிங்க. Valapadi Riya Farm தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட ஃபார்மோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் டு ராசிபுரம் மெயின் ரோட்டில் திம்னாக்கிப்பட்டி அருகில் ஒண்டி கடைங்க. அங்கே தான் நம்ம ஃபார்ம் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாட்டின் விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே அறுபத்தஞ்சாயிரம் மட்டும் தாங்க விலையை சொல்லியிருக்கோம். அறுபத்தஞ்சாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்க. மாடு பாருங்கள், தரமான மாடாக இருக்குங்க. மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்குவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளோட டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குங்க. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரி கொடுக்கலாம். இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா கை வளர்ப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க, பண்ணைக்கு இன்னும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி தான் கறவை திறனில் இருக்குங்க. ஃபேட்டேஷன் இப்போ அதிகமாக வருங்க. அதுக்கு ஃபுல் கேரண்டி இருக்குங்க. ஏ டூ மில்க்கு கம்பேர் பண்ணும்போது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஏ டூ மில்க்குக்கு இதாக இருக்குங்க. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனுக்கு நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டி இருக்குங்க. எல்லா மாட்டிற்குமே வந்து நம்ம சேனல் மூலியமாக வாங்குற மாட்டிற்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கேரண்டிங்க. அது நம்ம சேனல் பொறுப்பேற்றுக்கும். ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரியும் கொடுத்துர்லாங்க. வேணுங்கிறவங்க கால் பண்ணி பேசிக்குவாங்க நண்பர்களே. இன்னும் நம்மகிட்ட வந்து எப்பயுமே லைவாக ஒரு பத்து மாடு இருக்குங்க. மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.